மாயையான உலகத்தில் மயங்கி கிடக்கும் மனிதனே, நீ எப்போது விழித்துக் கொள்வாய்? உன் மனைவி உனக்கு சந்ததி பெருக வந்தவள். கடைசியில் உன்னிடம் சாயம் பூசி சாராய வாடையில் வாழ்கிறாள். சந்தன மார்பில் தவள வந்த அவளை சாராய வாடையில் தங்க வைத்து விட்டாய். குடித்துவிட்டு நீ செய்த பிழையால் வந்த உன் பிள்ளை உன்னை பார்த்து ஏன் அப்பா இப்படி குடிக்கிறாய் என்று கேட்டதற்கு எட்டி உதைத்த உன் கால்களை கேட்டுப்பார், உன் பிள்ளை என்ன தவறு செய்ததென்று. நீ குடித்த பணத்தை சேர்த்து வைத்திருந்தால் அவன் மருத்துவனாகியிருப்பான். இப்படி உன்னை மருத்துவமனையில் சேர்த்திருக்க மாட்டான். உன்னை காக்க வேண்டிய அவன் உனக்காக காத்து கொண்டிருக்கிறான், நீ எப்போது திருந்தி வருவாய் என்று. பெற்ற பிள்ளையும் உனக்கு மாதுவாய் தோன்றுகிறார்களா இந்த மதுவை தொட்டதினால்? இனியும் தொடாதே இந்த மதுவை. அப்படி தொட்டால் மற்ற பெண்ணின் வாழ்வை தேடாதே. நன்றி.